ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ, குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க, லாபகரமான ராசி எந்த ராசினா கும்பராசி தான். ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. கும்பராசியோட குணமே அப்படிதான். எப்போதுமே இன்கம், வருமானம், லாபம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க கும்பராசிக்காரங்க. அதுலயும் தன்மானத்தை விட மாட்டாங்க இந்த கும்பராசி என்பவர்கள். எல்லா விஷயத்திலும் பாருங்க, பயங்கரமான ஒரு டேலண்டா இருக்கணும். யாருக்கிட்ட கும்பராசிட்ட கண்டிப்பா இருக்கணும் என்னைய பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இந்த ராசிகிட்ட மட்டும்தாங்க இருக்குது. எங்கே போனாலும் சரி, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி இந்த கும்பராசி தான்.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க எப்போதுமே சரி. தன்மானம் தன்னம்பிக்கை எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? என்னை பொறுத்தவரை உங்க ராசியில சுக்கிரன் சனியும் சேர்ந்து இருப்பது மிக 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 சிறப்பு. இதுதான் ஃபர்ஸ்ட் பலனே. நான் கெட்ட பலன் சொல்ல வல்ல கும்பராசி. நீங்க பட்ட கஷ்டங்கள் அவ்வளவு, கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை பாக்குறீங்க. கண்டிப்பா என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசியை சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு 3.5 மாதம் சனி பகவான் வக்கரமா இருந்தார், இப்ப குருவும் வக்கரமா இருந்தார். நிறைய பேருக்கு கண்டிப்பா என்னை பொறுத்தவரை இது எல்லாத்துக்கும் நான் பொறுத்த தடைன்னு சொல்லல. யார் ஜாதகத்துல தசா புத்தி சனி பகவான் ஜாதகத்துல சரி இல்லாதவங்க மட்டும் பாருங்க. சனி திசையோ இல்ல சனி புத்தியோ வந்தவங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, அப்படியே கேளுங்க. சனி திசை சனி புத்தி வந்தவங்களை எடுத்து கேட்டு பாருங்க. ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா உங்கள்கிட்ட வரும். ஏன்னா ஜாதகத்துல சனி பகவான் சரியா இருந்திருக்க மாட்டார். வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். ஏதாச்சும் ஒண்ணு. திருமண பிரச்சனை, திருமணத்தை கிட்ட பேசி கிட்ட போவாங்க நின்றுருக்கும், திருமணத்தை தடை வந்திருக்கும், எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்திருப்பார், ஏமாந்துருப்பார். குரு தசை சனி தசை யாருக்கு வந்துச்சோ அதுல கேட்டு பாருங்க. இந்த திசா புத்தி பார்த்தவங்க மட்டும் கேளுங்களேன், ஆமா எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. கணவன் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், ஒரு வழக்கு பிரச்சனை, பெருங்கொண்ட பண பிரச்சனைகள், உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாத்துக்குமே வராதுங்க. இதே ஒரு சில பேருக்கு டாப்பான ஒரு யோகத்தை பார்த்தவங்க யாருன்னா அந்த கும்பராசியா இருப்பாங்க. இப்ப வருமானம் பயங்கரமா இருக்கும், இடம் வாங்கியிருப்பாங்க. மீனா பாருங்க, இடம் வாங்கியிருப்பாங்க. வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் போயிருப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, ஒரு சுப செலவு சுபகாரியம் வீட்டுல நடந்திருக்கும். கண்டிப்பா கேட்டு பாருங்க, இதுவும் நடந்திருக்கும் கும்பராசி. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா, தசாபதி நல்லா அளவுலாம் கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி ஒரு பாதிப்பை சந்திச்சே இருக்கணும் கும்பம். இதெல்லாம் பார்த்தாங்க, நான் ஓப்பனா சொல்லுவேன் நிறைய விஷயங்கள். இனிமே இது தொடருமானா ஜாதகத்துல தசாபதி இப்ப நிறைய பேருக்கு நல்லா இருந்துட்டால் கண்டிப்பா சுக்கிரன் சனி யாருக்கு யோகமா இருக்கும். இப்ப டாப்பான பலன் பார்க்கக்கூடிய ஒரே அமைப்பு கும்பராசி தான். ஏன்னா கும்பராசிக்கு பாருங்க, அவர் 4ஆம் வீட்டு அதிபதியா வர்றாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், இதுக்கெல்லாம் அதிபதியாரு சுக்கிர பகவான் சொல்லணும். 4ஆம் வீட்டு அதிபதி எப்போதுமே சுக்கிரன் சனி நட்பு கிரகம். அடுத்து பாருங்க, 9ஆம் வீடு பாக்கியாதிபதி. உங்களுக்கு வீட்டுல கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, உங்க அப்பாவுடைய மதிப்பு மரியாதை, அப்பா அம்மாவுடைய தொடர்பு, நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்மீகம், ஒரு ஒரு அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாமே 9ஆம் பாவம் தான். இந்த அதிபதி உங்க ராசி மேல இருக்காரு. கொஞ்சம் எல்லாமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிறாப்புல உங்க மைண்ட் தாட்டு கொண்டு போயிரும் பாத்துக்கோங்க. சுக்கிரன் வந்துட்டாவே இப்ப மைண்ட் தாட் உங்க மனசுக்குள்ள என்ன ஓடும்னா, ஜனவரி 28 வரை நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும், நம்ம பெற்றோரை பார்க்கணும், நம்முடைய அம்மா அப்பாவை பார்க்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும், ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், 4 பேர் மதிக்கிறாப்புல நம்ம அந்தஸ்தா வரணும், சம்பாதிக்கணும், வருமானம் தீட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் மைண்ட்ல ஓடும். நம்மளை மதிக்கணும், எல்லாருமே மதிக்கணும், அதுக்கேற்றாப்புல நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். நிறைய ஆசை மனசுக்குள்ள ஓடும். ஏன்னா சுக்கிரன் தான் ஆசைக்கு அதிபதி. ஏன்னா யாருமே ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க, தெரியுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா அந்த ஆசையை தூண்டுறதே சுக்கிர பகவான் சொல்றாங்க.
இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தா ஒருத்தரை பார்த்தாவுன்னு கவரக்கூடிய குணம் அவர்கிட்ட இருக்கும் பாருங்க. ஒரு முகலட்சணம் பார்க்க அழகா தோற்றமா சூப்பரா இருப்பார், பர்சனாலிட்டியா இருப்பார். சென்ட் அடிச்சுக்கிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல பளிச்சுன்னு போவார் பாருங்க. நல்லா ஒரு காரு உல்லாச பயணம் பண்ணுவார், நல்லா சுத்துவாரு, நல்லா நல்லா என்ஜாய் லைஃபை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் தான் சுக்கிர பகவான் தாங்க. இப்போ ஒரு பொழுதுபோக்கு இருக்கு பாருங்க, அழகான பொருள், இந்த பொழுதுபோக்கு இதெல்லாம் பண்றாங்கன்னா, இந்த தொழில இருக்காங்கன்னா அவங்களாம் பாருங்க, கண்டிப்பா ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருப்பார். ஏன் இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க எடுத்து பாருங்க, பியூட்டி பார்லர் எல்லாமே இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். போட்டோ, கேமரா, ஸ்டுடியோ, லைன் எல்லாமே சுக்கிரன் தான். சிற்பி ஓவியம் வரைகிறாரு பாருங்க, அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிரனுடைய காரகம் வேலை செய்யும். உணவுக்கு காரகர் சுக்கிரன், மெயினா இனிப்புக்கு காரகர். என்ன சொல்றாங்க, அவர் இனிப்புக்கு காரகர். இப்ப ஸ்வீட் கடை வச்சிருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு சுகர் வருதுன்னா சுக்கிர பகவான் ஜாதகத்துல சரியில்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. சுக்கிர பகவானுக்கு நிறைய இது சொல்லலாம். ஆமா, ஒரு மனிதன் வந்து ஆடம்பரமா சொகுசு காரு, சொகுசு பல வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்குறேன்னா அவர் ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிரன் தான். ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். இது ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா வர கெட்ட வர மட்டும் பாத்துக்குங்க. ஏன்னா இங்க எடுத்துட்டா இங்க பாத்தீங்கன்னா இங்க மாறாக ஆப்போசிட்டா இருக்கு. ஏன்னா நிறைய ஜாதகம் எனக்கு கொடுத்தது யாராலும் கும்பராசிக்காரங்க, அதனால சொல்றேன். ஜாதகத்துல தசாபதியை மேட்ச் பண்ணிட்டு கரெக்டா பலனை தூக்கி வைங்க, மாறாது. இப்ப நான் என்ன சொல்லுவேன், முதல் பலன் என்ன சொல்லுவேன் தெரியுமா? என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு இந்த சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறனால கண்டிப்பா வீடு தான் கட்டணும். ஏதாச்சும் ஒரு நம்ம சொந்த காலில் நிக்கணும், சொந்த முயற்சி பண்ணணுங்கிற எண்ணம் தான் உங்க மைண்ட்ல ஓடும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் வாங்குறது பண்றது, இல்ல இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இல்ல வீடு கட்டுறது, இந்த மைண்டு தாட்டு தான் கண்டிப்பா மனசுக்குள்ள இருக்கும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கும், அந்த பிரச்சனை உங்களுக்கு முடியுமாங்கிற சிந்தனை மைண்டுக்குள்ள வரும். ஏன்னா அது சூரியனை போய் பார்க்குது. ஏதோ ஒரு அரசாங்கம் மூலம் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனியும் சுக்கிரனும் சேர்ந்து அங்க பாக்குறதுனால. அப்ப இந்த மைண்டு தாட்டுக்குள்ள நீங்க இருப்பீங்க. கண்டிப்பாக உங்க வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயங்கள், ஏதாச்சும் ஒரு பூர்வீக சொத்து கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப அந்த வழக்கு பிரச்சனை முடிவுக்கு வரும். அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்திருக்கலாம், அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை இனிமே இருக்காது. இப்ப இடம் வாங்குறது, பொருளாதார வருமான இன்கம் இனிமே குறையாது. என்னையே பொறுத்தவரையும் குறையாது, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு வருமான இன்கம் சார்ந்த விஷயம். இப்ப பணம், நகை சேமிப்பு பண்றது, இல்ல நகை மூலமான அலுவலம் வர்றது, ஏதாச்சும் ஒரு லோன் கேட்டு உங்களுக்கு லோன் இப்ப சாங்ஷன் ஆகுது, இது எல்லாமே அமைப்பா இருக்கு என்னைய பொறுத்தவரை இந்த கும்பராசிக்கு. நான் தரையே சொல்ல மாட்டேன் கும்பராசிக்கு, கண்டிப்பா அமையும். இப்ப எங்கெல்லாம் போய் லோன் கேட்க சொல்லுங்க கும்பராசிக்காரங்க, ஆட்டோமேட்டிக்கா கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அதுக்கான அனுகூலம், அதுக்கான அமைப்பு என்னைய பொறுத்தவரை இந்த சுக்கிர பேச்சுல கண்டிப்பா உண்டு.
இல்ல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இந்த காலகட்டம் அந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நான் போகணும் பண்ணணும்னா கண்டிப்பா நீங்க வெளிநாடு போய் தான் ஆகணும். இது விதியில அமைப்புல இருக்குது. நான் படிக்க போறேன் இல்ல வேலைக்கு அனுப்பி போறேன்னா கண்டிப்பா இப்ப போவீங்க. இப்ப ஏன்னா நாலாம் வீட்டு சுக்கிரபான் அங்க உட்காந்துருக்காரு. ஒரு பயணத்தை பண்ணி நீ சம்பாதிப்பாரு. இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே இப்ப நல்ல ஒரு அமைப்பு இருக்குது, பாத்துக்குங்க. வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருமே வேலை உத்தியோகம் கிடைக்கும். திருமணத்துல நிறைய பிரச்சனை பார்த்தது யாருன்னா இந்த கும்பராசிக்காரங்க. ரொம்ப பிரச்சனை, ரொம்ப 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 அதிக பார்த்துட்டீங்க. இனிமே இருக்காது. நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும், கவலையே படாதீங்க. சுக்கிரன் வந்துட்டாரு. சுகமான பொண்ணு, நல்ல அழகான பொண்ணு, முக லட்சணமான பொண்ணு, முக கடாட்சகமான பொண்ணு, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு அமையும். இப்ப திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். நிறைய பேருக்கு இந்த வேலை இல்லாதவங்க வேலை உத்தியோகம் கிடைக்கும். ஒரு உயர்ந்த பதவி கண்டிப்பா உண்டு. சகோதர சகோதரி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. என்ன கடன் எங்க வேணாலும் போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்ணலாமா வேண்டாமா சொல்லி மைண்ட் தாட்ல இருக்கு பாருங்க. கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, இனிமே நல்லா இருக்கும். ஏழரை சனி மட்டும் உங்கள் சனி நல்ல வாரம் மட்டும்தான் பாத்துக்கணும். ஏழரை சனி சரி இல்லைன்னா தொழிலை தயவு செய்து தொற்றாதீங்க. ஜாதக தசாபதியை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபங்கள் கிடைக்கும் கண்டிப்பாக. பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்து அந்த பணம் சார்ந்த விஷயம் இப்ப வசூல் பண்ணலாம், உங்களுக்கு அதுக்கான அமைப்பு இருக்குது. லாட்ரி யோகம் நிறைய பேர் திடீர் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறீங்க. கண்டிப்பா நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. திடீர் லாட்ரி யோகம் சுக்கிரபகவான் வந்துட்டாவே வெளிநாடு உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணிடணும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதக தசாபதி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் சனி சேர்ந்து பாக்குது, அதனால சொல்றேன். ஏன்னா ராசிக்கு சுக்கிரன் வந்தா பெருங்கொண்ட பணத்தை கொண்டு வரான்னு அர்த்தம், அதனால சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கும்பராசி இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்ல வெற்றிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க, விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடல் ரீதியா நிறைய பேர் மருத்துவ செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, திருமண பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கலகத்தை பார்த்து தான் அவிட்டத்துல பிறந்தவங்க தான். இனிமே பார்க்க மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. வீட்டுல சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் வந்துடும். இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிக்கலாம். அடுத்து சதயத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கணும், நாலு பேர் நல்லா ஒழுக்கமா இருக்கணும், நல்லா ஒரு பிரம்மாண்டமா வாழணுங்கிற என்ன மைண்ட் தாட் இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் வேலை செய்து பாத்துக்குங்க. பயங்கரமான ஒரு விஷயம் வரலாம், சுப செலவு, சுபகாரியம் வரலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உயர்ந்த பதவி வரலாம், ப்ரமோஷன் வரலாம், எல்லாமே அரசியல் வாழ்க்கை, அரசாங்கம் மூலம் சூப்பரா இருக்கும்.
அடுத்து புரட்டாசி மாசத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், எந்த காரியத்தான் உங்க பக்கம் வெற்றிகள் வருது. இனிமே வேலை உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், லாபமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வருது. மெயினா ஆசிரியர் வேலை, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரது வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு மிகப்பெரிய லாபம் உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.